Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா 14/3/2025 கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் நேற்று நைட்டு சொல்லியிருந்தேன் 13/3/2025 கோல்டோட ப்ரைஸ் வந்து புதிய உச்சத்தை எட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு புதிய உச்சத்தை வந்து எட்டியிருக்குங்க. ஒரு கிராம் வந்துட்டு இன்னைக்கு ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8230, 8230 ரூபா. நேற்று ப்ரைஸ்ல இருந்து 110 ரூபா வந்து ஏறி இருக்குங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ஏறிட்டு போயிட்டு இருக்கு. நம்ம மார்க்கெட்ல வந்து அந்த கோல்டு ப்ரைஸ் வந்து யூஎஸ் டாலர்ஸ்ல வந்துட்டு $3000 வந்து தொடுவோம் இந்த மார்ச் மாசத்துல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கோல்ட் பேங்க் சாங்ஸ் அதை வந்துட்டு இந்த மார்ச் 15ஆம் தேதியிலே வந்து தொற்றும் போல. இன்னைக்கு இப்போ வந்து கோல்டோட ப்ரைஸ் யூஎஸ் டாலர்ஸ்ல வந்து பார்க்கணும்னா 2993, 95 வரைக்குமே ஹை போயிருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி 2960 கட் பண்ணால் மேலே தான் கோல்டு போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதனால வந்துட்டு அதுவும் வந்து நடந்துருச்சு. இப்போ வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு தொடர்ந்து உச்சத்தை தான் போயிட்டு இருக்கு. நேற்றுலேருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 110 ரூபா, 8230 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து கோல்டோட ப்ரைஸ் இருக்கு. அதனால நீங்கள் ஃபர்தராக வந்து இது மூவ் ஆன் ஆகும், 10,000 ரீச் ஆகும் அப்படிங்கிறாங்க. இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் எண்டுக்குள்ளார 10,000 ரீச் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டே வாங்க.
எங்கள் அப்பா இல்லை.
அப்பா வருவாங்கண்ணே, சொல்லுங்கண்ணே.
ஒன்றும் இல்லை, சூளத்துக்கு அடிச்சாரு.
ம் ஓகேண்ணே, தரேண்ணே. இதுதான் இப்போதைக்கு இருக்க அப்டேட்டு. நான் வந்து நைட்டு வந்து ஃபுல் வீடியோ பண்ணுறேன். இப்போ
அடையாளம் தெரியாமல் அங்கே போயிட்டான்.
இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவரே கொடுப்பாரு.
வரணும் வரணும், ஒரே நிமிஷம்.